ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். சட்டாபட்டல பீஷணே சரபச அட்டஹாசோத்பட்டே ஸ்புரத்கிருதி பரிஸ்புட ப்ருகுட்டிகேபி வக்த்ரே கிருதே கிருபாகபடகேசரிம் தனுஜடிம்பதத்தஸ்தனா சரோஜ சதிருஷா திருஷா வெதிபிஷஜ்ஜதே வியஜ்ஜதே. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். இந்த ஸ்லோகத்தில் நம்மளோட நரசிம்மரோட ரெண்டு குணங்களை சொல்றாராம் நம்மளோட தேசிகன். சட்டாபட்டல பீஷனே சரபச அட்டஹாசோட்பட்டே. சட்டாபட்டல பீஷனே, நம்மளோட இந்த நம்மளோட நரசிம்மர் வந்து ஒரு சிங்க முகத்தோட இருக்கிறதுனால சிங்கத்துக்கு எப்படி தன்னோட இது முகத்தில் பிடரிகள் இருக்குமோ அந்த பிடரியெல்லாம் வந்து அக்னி ஜுவாலைகளை போல ஜொலிக்கிறதாம் காத்துல ஆடின்னு இருக்கான் நம்மளோட நரசிம்மருக்கு. சட்டாபட்டல பீஷனே சரபச அட்டஹாசோட்பட்டே, அதாவது அவர் கர்ஜிக்கும் பொழுது அது சிரிக்கிற மாதிரி இருக்காம், சிரிக்கும் போது கர்ஜனை மாதிரி இருக்காம். அதனால கர்ஜனையா சிரிப்பா என்று தெரியாமல் கர்ஜனையும் சிரிப்பும் ஒரே மாதிரி கேட்கறதாம் எல்லாருக்குமே. சட்டாபட்டல பீஷனே சரபச அட்டஹாசோட்பட்டே ஸ்புரத் கிருதி பரிஸ்புட பிருகுட்டிகேபி வக்திரே கிருத்தே. அதாவது அவரோட கண்ணுல வந்து எவ்வளவுதான் ஆக்ரோஷம் இருந்தாலும் எவ்வளவுதான் ஒரு உக்கிரம் இருந்தாலும் தன்னோட பக்தனான பிரகலாதனை வந்து துன்புறுத்தியதால் அந்த ஹிரண்ய கசிப்புவை வதம் செய்யும் போது எவ்வளவு கண்ணுல ஒரு இது ஆக்ரோஷம் ஒரு உக்கிரம் இருந்தாலும் கிருபா கபட கேசரிம் தனுஜடிம்ப தத்தஸ்தனா, அதே சமயத்தில் தன்னோட பக்தனான பிரகலாதன் மீது ஒரு கிருப்பை ஒரு கருணையும் இருந்ததாம். அதனால ஒரு கண்ணால நம்மளோட ஹிரண்ய கசிப்புவை பார்க்கிறாராம், அதை உக்கிரத்தோட பார்க்கிறாராம். இன்னொரு கண்ணால வாத்சல்யத்தோட அன்போட கருணையோட நம்மளோட பிரகலாதனை பார்க்கிறாராம். இதுதான் நம்ம தேசிகன் கூறும் இரண்டு குணங்கள் நம்மளோட நரசிம்மரோடது. ஒரு குணம் உக்ரம். உக்ரம் என்று சொன்னால் கோபம். நம்மளோட எதிரியாக தன்னோட பக்தனை துன்புறுத்தியவராக இருக்கும் ஹிரண்யகசிபு மீது கோபம். அதே சமயத்தில் தன்னை மட்டுமே அவரோட வாழ்க்கை, தன் தான் தான் அவருக்கு உதவி செய்யணும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் அந்த பிரகலாதன் மீது ஒரு கருணை, அந்த பக்தன் மீது ஒரு பிர கருணை. அதனால கோபம் உக்ரமும் கருணை கரா கருணாவும் ஒரே நேரத்தில் காட்டக்கூடியவர் நம்ம நரசிம்மர் மட்டும்தான் என்று சொல்றார் நம்மளோட தேசிகன். கிருபா கபட கேசரின் என்று சொல்றார். கபட கேசரின் என்றால் பொய்யான ஒரு சிங்கம் என்று அர்த்தம்.
இவர் என்னதான் ஒரு சிங்க உருவத்தில் வந்தாலும், சிங்க முகத்தோட வந்தாலும், என்னதான் ஒரு இது மனிதன் திருமேனியை கொண்டு சிங்க முகத்தோட வந்தாலும் இவர் சிங்கம் எல்லாம் கிடையாது. ஏனென்றால் சிங்கம் என்றால் அதுக்கு ஆக்ரோஷம் மட்டும்தான் ஒரே நேரத்துல காட்ட தெரியும், கருணையை மட்டும்தான் ஒரே நேரத்துல காட்ட தெரியும். ஒரே நேரத்துல ஆக்ரோஷத்தையும் கருணையும் ஒரே நேரத்துல காட்டவே முடியாதாம் எந்த சிங்கத்தாலையும். அதனால என்னதான் இவர் சிவ சிங்கத்தின் ரூபத்தோட வந்தாலும் பெருமாள் பெருமாள் தான், அவரோட குணங்களை மாற்றவே முடியாது என்று தேசிகன் கூறுகிறார். அவ்வளவு அழகாக அவர் கூறிட்டு கிருபாக்கப்பட்ட கேசரியும் தனுஜனிம்ப சத்தஸ்தனா சரோஜ சதிருஷா திருஷா வெதிபிஷச்சதே வெச்சதே. அவரின் பார்வை பட்டாலே நம்மளோட முன்ஜன்மங்கள் செய்கிற கர்மாக்கள், அந்த பாவங்கள் அனைத்துமே கலைந்து போயிடுமாம், உடைந்து அழுந்து போயிடுமாம். அதனால் அப்பேற்பட்ட அந்த கருணை பார்வை நம்ம மீது பரவே பட வேண்டும் என்று ஆசைப்படுறாராம் தேசிகன். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இப்போ நம்மளுக்கு யுதிஷ்டிரருக்கு வந்து ஒரு சோகம், ஒரு கலக்கம் வர்றதாம், மனதில் ஒரு குழப்பம் வர்றதாம், என்ன செய்யறதுன்னே தெரியாத ஒரு நிலையில இருக்காராம் யுதிஷ்டிரர். அப்போ அவருக்கு கிருஷ்ணர் கொடுத்திருக்க ஒரு மந்திரம் ஞாபகம் வர்றதாம். கிருஷ்ணர் நமக்கு ஏதோ ஒரு மந்திரம் தந்தாரே ஒரு இலையில, அது என்னன்னு பார்ப்போம் என்று பார்க்க அந்த மந்திரம் என்ன என்றால், இதுவும் கடந்து போகும். எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எப்படி வானத்துல வந்து மேகங்கள் கடந்து போயிட்டே இருக்கோ, இப்போ ஒரு மேகத்தை நம்ம வானத்துல பார்க்குறோம், அந்த மேகத்தை கொஞ்சம் நம்ம தரையில வேற ஏதாவது பார்த்துட்டு திருப்பி மேலே பார்த்தோம்னா அந்த மேகத்தை காணாம போயிடும், அங்க இருக்கவே இருக்காது, ஏன்னா அது நகர்ந்து போயிடும். அது போலவே தான் நம்ம வாழ்க்கையும் அந்த மேகத்தை போலதான். நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள் அந்த அந்த கிளவுட்ஸ், அந்த ஒரு மேகங்களை போலதான். அதனால நம்ம வானத்தில் இருக்கும் மேகங்கள் எப்படி நகர்ந்து போறதோ அதே மாதிரி கஷ்டங்களும் கவலைகளும் நகர்ந்து போகும், இதுவும் கடந்து போகும். பொறுமையாக இந்த வலியை, இந்த ஒரு குழப்பத்தை, இந்த ஒரு கஷ்டத்தை தாங்கிக்கோ என்று சொன்னாராம் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் சொன்ன விஷயம்தான் இந்த நீதி கதை நீதியும் கூட. எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு கவலையையும் பெரிய பாரமாக நினைத்து கொள்ளாமல் இது சீக்கிரமே கடந்து போயிடும், இது சீக்கிரமே நம்மளை விட்டு விலகி போயிடும் என்று நினைத்தோம் என்றால், இதுவும் கடந்து போகும் என்று நினைத்தோம் என்றால் வா நம்மளோட வாழ்க்கையில் ஆனந்தம் தான் இனிமேல் நிலைத்து நிற்கும். இந்த நீதி கதையின் நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.